திருவாரூர் தியாகராஜர் கோவில். இது திருவாரூரில் அமைந்துள்ளது. பழமையான பெரிய கோவில்களுள் இதுவும் ஒன்று. பிரம்மாண்டமான கோவிலும் கூட. கோவிலும் அதனைச் சுற்றியுள்ள குளம், அதாவது கமலாலய குளம், ஐந்து வேலி புறப்பரப்பில் உள்ளது. கோவிலோடு இணைந்த குளம் கண்கொள்ளா காட்சியாகும். நாயன்மார்களால் பாடல் பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்று. ஆசியாவில் பெரிய தேர் என்ற பெருமை திருவாரூர் தேரை சாரும். சிவத்தலத்தில் எண்பத்தி ஏழாவது சிவத்தலம் என்ற பெருமையும் இதற்கு உண்டு. பசுவுக்காக நீதி வழங்கிய மனுநீதி சோழனின் கல்தேரும் உண்டு. மேலும் திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு திருத்தலங்களில் இதுவும் ஒன்றாகும். திருவாரூருக்கென புராண பெயர்களும் உண்டு. சேஸ்திரவரபுரம், ஆடகேஸ்வரபுரம், தேவராசிரியபுரம், மூலாதாரபுரம், கமலாலயபுரம். இதை அமைத்தவர்கள் சோழர்கள். சுமார் நான்காயிரம் முதல் ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயிலாகும். இதை நிறுவிய நாளும் கட்டப்பட்ட நாளும் தெரியப்படவில்லை. இதன் வரலாறு: திருப்பாற்கடலில் திருமால் இத்தல இறைவன் தியாகராசரை தனது மார்பில் வைத்து பூசித்தார். திருமாலின் மூச்சினால் அவர் மார்பின் ஏற்ற இறக்கங்களில் இறைவன் நடனமாடினார். பின் இம்மூர்த்தத்தை இந்திரன் வரமாக பெற்று பூசித்தார். அதன்பின் முகுந்த சக்கரவர்த்திக்கு இந்திரனால் வழங்கப்பெற்றது. கமலை என்னும் பராசக்தி தவம் செய்த இடமாகும். இத்தலத்தின் சிறப்புகள்: பஞ்சபூத ஸ்தலங்களில் பூமிக்கான திருத்தலம் திருவாரூர். திருவாரூர் கோவில் பழமையானது என்பதை குறிக்கும் வகையில் இங்கு பாடப்படும் தேவாரத்தில் திருச்சிற்றம்பலம் என்ற வார்த்தை குறிப்பிடப்படுவது இல்லை. நவக்கிரகங்கள் அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் நின்று தரிசனம் தரும் தலம் நம்ம திருவாரூர்.
சுந்தரருக்காக சிவனே வீதியில் நடந்து சென்று பெண் கேட்ட ஸ்தலம். கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் தோன்றிய திருத்தலம் இதுவாகும். இத்தலத்தில் சிவனுக்கு இரண்டு சன்னதிகள் உள்ளன. ஏழு கோபுரங்களை கொண்டது இக்கோவில். திருவாரூர் கோவில், குளம், வீதி, தேர் திருவிழா, தேவார திருப்பாடல்களை கொண்ட திருத்தலம். இன்றும் என்றும் எப்போதும் திருவாரூருக்கு சிறப்பு உண்டு என்பதில் நாம் பெருமை கொள்ள வேண்டும்.